இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, மாடு வாங்குறதுக்கு எப்படி கடன் வாங்குறது, Mudra loan மூலமாக எப்படி வாங்குறதுன்றதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். சமீபத்தில் என் ஃப்ரெண்டு ஒருத்தரை மீட் பண்ணுறதுக்காக ஆடிட்டர் ஆஃபீஸ்க்கு போயிருந்தேன். அங்கே ஒரு சில கிராமத்து பெண்கள் ஆடிட்டர்கிட்ட ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் வாங்குறதுக்காக வந்திருந்தாங்க. அவங்களுக்கு எப்படி Loan வாங்குறது, அதுக்கு என்னென்ன ப்ரொசீஜர், என்னென்ன ப்ராசஸ்னு ஒன்றுமே தெரியல. அதனால தான் சாதாரண மக்களும் புரிஞ்சிக்கக்கூடிய அளவுக்கு டீட்டெயில்டாக ஒரு லோனை பற்றின எல்லா இன்ஃபர்மேஷனும் இந்த வீடியோவில் உங்களுக்கு கொடுக்கணுன்னு தான் இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கோம். சாதாரணமாக ஜனங்க எல்லாரும் PMEGP, தாட்கோ இந்த மாதிரியான ஸ்கீமில் போயிட்டு லோனுக்கு அப்ளை பண்ணிவிட்டு Loan வந்து கிடச்சிருச்சு அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் உங்கள் பக்கத்தில் இருக்கிற ஒரு பேங்க்கு தான் Loan உங்களுக்காக சேங்ஷன் பண்ணுவாங்க. நீங்கள் அப்ளை பண்ணுறது எல்லாமே மானியத்துக்கான ஸ்கீம் தான். அது வந்து அரசு போடுற ஒரு திட்டம் தான். நீங்கள் எத்தனை ஸ்கீமில் அப்ளை பண்ணி கொண்டு வந்தாலும் பேங்க்கை பொறுத்த வரைக்கும் Mudra அப்படின்ற ஒரு Loan மூலமாக தான் உங்களுக்கு லோனை சேங்ஷன் பண்ணுவாங்க. இதுதான் முத்ராவுடைய வெப்சைட்டு. இதுலேயே கொடுத்துருப்பாங்க, Mudra எந்த வித லோனையும் சேங்ஷன் பண்ணாது, பேங்க்கு தான் லோனை சேங்ஷன் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு இடையில எந்த ஏஜென்ட்டுமே கிடையாது. அதனால நீங்களே நேரடியாக உங்களுடைய Loan ஃபைலை எடுத்துகிட்டு போய் உங்கள் பக்கத்தில் இருக்கிற பேங்க்கில் இருக்கிற மேனேஜர் இல்லைனா ஃபீல்டு ஆஃபீஸர் அவங்கக்கிட்ட கொடுக்கலாம். என்ன இவ்வளோ பெரிய ஃபைல் கொடுக்குறாங்கன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, அவ்வளோ விஷயங்க இருக்குது. இந்த வீடியோவை ஃபுல்லாக முழுசாக பாருங்கள், உங்களுக்கு எல்லா விஷயமும் டீட்டெயிலாக நாங்கள் சொல்கிறோம். நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா, Mudra லோனுடைய அப்ளிகேஷனை ஃபில்அப் பண்ணி எடுத்துன்னு போய் கொடுக்கணும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் Mudra லோனுடைய அப்ளிகேஷன். இந்த அப்ளிகேஷனோட லிங்க்கை நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணிவிட்டு அதை நீங்கள் ஃபில்அப் பண்ணி நீங்கள் ஃபோட்டோலாம் ஒட்டி பேங்க்கில் எடுத்துகிட்டு போய் கொடுக்கலாம். அது கூடவே நீங்கள் ஆதார் கார்டு, பேன் கார்டு, ஜாதி சான்றிதழ், நிலத்தோடைய பட்டா சிட்டா இதெல்லாம் கூட சேர்த்து வச்சு கொடுக்கணும். அதுவும் மாடு வந்து நீங்கள் இந்த படத்தில் இருக்கிற மாதிரி ஹைபிரிட் மாடு தான் வாங்கணும், நாட்டு மாடு வாங்கக்கூடாது. அதுவும் ஏற்கனவே 1-2 கன்று போட்டு பால் கறக்கிற கறவை மாடு தான் நீங்கள் வாங்கணும். ஏன்னா உங்களுக்கு நாட்டு மாடு அதிக அளவுக்கு பால் கறக்காது. நீங்கள் முதல் மாடு வாங்கின பிறகு அடுத்த 6 மாதத்துலேயே அடுத்த மாடு நீங்கள் வாங்கணும். ஏன்னா முதல் மாடு அடுத்த 6 மாதத்துல கருவிட்டுருக்கோம். தொடர்ச்சியாக நீங்கள் பால் சப்ளை பண்ணோன்னா அடுத்த மாடும் நீங்கள் கறவை மாடாக தான் பார்த்து வாங்கணும். அதனால தான் உங்களுக்கு 2 மாடும் ஒன்றா தராமல் 6 மாத காலம் இடைவெளி விடுறாங்க. அது ஹைபிரிட் மாடாகவும் கறவை மாடாகவும் இருக்கணுன்றதுக்கு காரணம் அதுதான். அப்போ தான் அது 10 லிட்டர் பால் கறக்கும், தொடர்ச்சியாகவும் உங்களுக்கு சப்ளை பண்ண முடியும். 2 Loan வாங்கினோம்னா 1 லட்ச ரூபாய்க்கு மேலே இருக்கிற Loan தான் உங்களுக்கு தருவாங்க. 1 லட்ச ரூபாய் Loan வாங்கினோம்னா ஆல்ரெடி எஸ்டாப்ளிஷ் ஆனவங்களுக்கு தான் தருவாங்க. அதாவது ஏற்கனவே பால் சப்ளை பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு தான் தருவாங்க. அதுக்கான ஆதாரத்தை தான் நீங்கள் இப்போ ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த ஸ்கீம் படி நீங்கள் 50,000க்கு மேலே Loan வாங்கணுன்னாலே ஆல்ரெடி எஸ்டாப்ளிஷ் ஆனவங்களாக தான் நீங்கள் இருக்கணும். ஏற்கனவே ஒரு பால் கம்பெனிக்கு நீங்கள் பால் சப்ளை பண்ணிட்டு இருக்கவங்களா இருக்கணும். நீங்கள் 2 மாடு வாங்க போறீங்கன்னா 4 மாடு நிற்க வைக்கிறது அளவுக்கு ஒரு ஷெட்டு போட்டிருக்கணும். அதுவும் அந்த ஷெட்டு சிமெண்டால் கட்டியிருக்கணும், சுற்று செவர் ஃபுல்லாக கட்டியிருக்கணும், மேலே ஷீட்டு போட்டிருக்கணும். ஏன்னா நீங்கள் 2 மாடு வாங்கும்போது ஒவ்வொரு மாடும் ஒவ்வொரு வருஷத்துலேயே கன்று போடும்போது அடுத்த வருஷத்துலேயே அது உங்களுக்கு 4 மாடு ஆகிடும். அதனால தான் பேங்க்கில் 4 மாடாவது நிற்க வைக்கிற அளவுக்கு ஒரு ஷெட் இருக்கணும்னு கேட்குறாங்க. நீங்கள் ஒரு வேளை உங்கள் வீட்டு பக்கத்தில் இடம் இருக்குது, வீட்டு முன்னாடி இடம் இருக்குது, நான் மாடை அங்கேயே கட்டி போட்டுக்கிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது செல்லுபடி ஆகாது. அது சட்டப்படியும் குற்றம். நீங்களே யோசிச்சு பாருங்க, ஒரு கண்ணு போட்ட ஒரு மாடையும் ஒரு கண்ணுக்குட்டியையும் வெயில்லையோ மழையிலையோ ரோட்லேயே கட்டி போட்டு வச்சிருந்தா அது நல்லாவா இருக்கும்? அதனால தான் உங்களுக்கு Loan கொடுக்கறதுக்கு முன்னாடியே உங்ககிட்ட ப்ராப்பராக ஷெட்டு இருக்கா இல்லையான்றதை பேங்க்லேருந்து வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு போயிட்டு தான் கண்டிப்பாக Loan தருவாங்க. ஷெட்டு கட்டுறதுக்கு நம்ம tamilnadu அரசு என்ன வழிமுறையெல்லாம் சொல்லியிருக்காங்கன்றதை பார்க்கலாம். இதை நீங்கள் பாஸ் பண்ணி கூட பார்த்துக்கோங்க. கூரை வந்து ஷீட்டாலையும் தரையும் சுவரும் சிமெண்டாலையும் கட்டியிருக்கணும். மண்ணு தரையில் ஓலை கொட்டாயை போட்டு மாடு வளர்க்குறேன் அப்படின்னு சொன்னால் பேங்க்கில் அதை ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா நீங்கள் 5 வருஷத்துக்கு தொடர்ந்து மாடு வளர்த்து பேங்க்ல Loan ஐ கட்டணும். அப்போ அதுக்கேற்ற மாதிரி சிமெண்ட் தரையும் ஷீட்டும் இருக்கிறது தானே எதிர்பார்ப்பாங்க. நீங்களே யோசிச்சு பாருங்க, ஓலை கொட்டாயெல்லாம் ஒரு மழையிலேயே கூட விழுந்துடும். அது எப்படி உங்களுக்கு 5 வருஷத்துக்கு தாங்கும்? அதனால தான் சிமெண்ட் கான்கிரீட்டால ஒரு ஷெட்டு கட்டணும்னு சொல்கிறாங்க. இது உங்களுக்கும் நல்லது தானே. Loan வாங்காமல் நிறைய பேர் சுகாதாரம் இல்லாத இடத்துல கூட மாடு வளர்ப்பாங்க. ஆனால் பேங்க் Loan னு வந்துட்டா எந்த பேங்க்குமே அதை ஒத்துக்க மாட்டாங்க. உங்களுக்கு ஷெட்டு இல்லைன்னா ஷெட்டு கட்டுறதுக்கும் சேர்த்தே விண்ணப்பம் கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் மாடு வளர்க்குறதுக்கு உங்களுக்கு தீவன புல் வளர்க்குறதுக்கு இடம் இருக்கான்றதை பார்ப்பாங்க. அதனால தான் உங்ககிட்ட விண்ணப்பிக்கும் போதே பட்டா சிட்டாலாம் இருக்கான்னு சொல்லி கேட்டாங்க. உங்ககிட்ட சொந்தமாக நிலம் இல்லைன்னா உங்கள் தெரிஞ்சவங்க கிட்டேயோ இல்லை உங்கள் நண்பர்கள்கிட்டயோ இந்த இடத்துல நான் மாடு ஷெட்டு கட்டிக்கிறேன், இந்த இடத்துல தீவன பயிர் வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு ப்ராப்பராக அக்ரிமெண்ட் போட்டு இருக்கணும். ஏன்னா இப்போ கணவன் மனைவியாக இருக்கிறவங்க கூட திடீர்னு டைவர்ஸ் பண்ணிட்டாங்கன்னா அந்த சொத்துக்கு உங்களுக்கு உரிமை இல்லாமல் போயிடும். அதனால ப்ராப்பராக அக்ரிமெண்ட் போட்டு வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. இதனால தான் நீங்கள் குத்தகைக்கு நிலம் எடுத்தீங்கன்னா குத்தகை அக்ரிமெண்ட் இருக்கணும்னு சொல்லி பேங்க்ல கேட்பாங்க. அடுத்ததாக மாடு எப்படி வாங்கலான்றதை பார்க்கலாம். பழைய காலத்துப்படி நீங்கள் சந்தையில் போயெல்லாம் மாடு வாங்க முடியாது. இதுதான் பேங்க்கு, இது நீங்கள், இது மாடு விற்கிறவர்னு வச்சுப்போம். பேங்க்கு உங்களுக்கு டைரெக்டாக பணம் கொடுக்க மாட்டாங்க. யார் மாடு விற்கிறாங்களோ அவங்களுக்கு தான் பணம் தருவாங்க. நீங்கள் அவங்கக்கிட்ட போய் மாடு வாங்கிட்டு வந்துட வேண்டியதுதான். இதுக்கு நீங்கள் மாடு விற்கிறவர்கிட்ட அவருடைய bank account details, Aadhaar card, அப்புறம் ஒரு லெட்டரும் வாங்கிட்டு வரணும். இந்த Mudra லோனுடைய ரூல்ஸ் படி ஆல்ரெடி எஸ்டாப்ளிஷ் ஆன ஃபார்மாக நீங்கள் இருக்கணும். அதாவது ஏற்கனவே ஒரு பால் நிறுவனத்துக்கு நீங்கள் பால் சப்ளை பண்ணிகிட்ருப்பீங்க. அவங்கக்கிட்டேருந்து நீங்கள் ரெகுலராக பால் சப்ளை பண்ணுறதுக்கான ஒரு லெட்டரு, உங்கள் அக்கௌண்ட்டில் கிரெடிட் பண்ணுற ஸ்டேட்மெண்ட்டும் வாங்கணும். இதெல்லாம் நீங்கள் ஆடிட்டர்கிட்டேருந்து வாங்கிட்டு வர ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டில் இந்த கம்பெனியோட பேரெல்லாம் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதோட இந்த லெட்டரையும் ஆடிட்டரோட ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டையும் சேர்த்து கொடுக்கணும். உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆவினு, அட்சனு, ஆரோக்கியா இந்த மாதிரி அங்கீகரிக்கப்பட்ட பால் நிறுவனத்துக்கிட்ட இருந்து நீங்கள் லெட்டர் வாங்கிட்டு வரணும். அடுத்ததாக கால்நடை மருத்துவர்கிட்ட இருந்து ஒரு ஹெல்த் சர்டிஃபிகேட் வாங்கணும். அது எதுக்குன்னா மாட்டுக்கு இன்சூரன்ஸ் போடுவாங்க. இன்சூரன்ஸ் எவ்வளோ தொகைன்னு பார்க்கலாமா?
இன்சூரன்ஸ் போடும்போது மாட்டுடைய காதில் இந்த மாதிரி கம்பல் மாதிரி ஒன்று போடுவாங்க. இது நபார்டுடைய 2023-24 சர்க்குலர். இது நீங்கள் பாஸ் பண்ணி கூட பார்த்துக்கோங்க. இது எல்லாத்துக்கும் உங்களுக்கு ஆதாரம் தெரியணுன்றதுக்காக தான் உங்களுக்கு இது காட்டுறேன். இந்த சர்க்குலர் படி மாட்டுடைய மதிப்பிலிருந்து 11.5% இன்சூரன்ஸ் போட்டிருக்கணும். இன்சூரன்ஸ் தொகையை நீங்கள் தான் கட்டணும். அதனால தான் இதை நான் கணக்கு போட்டு காட்டுறேன். மாட்டுடைய விலை ஒரு வேளை 66,000ன்னு வச்சுக்கிட்டிங்கன்னா அதுக்கு 11.5% கிட்டத்தட்ட 7,590 ரூபாய் வரும். Loan வாங்கின பிறகு நீங்கள் எந்த நிறுவனத்துக்கிட்ட இருந்து அக்ரிமெண்ட் லெட்டர் வாங்குனீங்களோ அந்த நிறுவனத்துக்கு தான் நீங்கள் பால் ஊற்றணும். உங்கள் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பால் ஊற்றுனா அதெல்லாம் செல்லுபடியாகாது. நீங்கள் அக்கம் பக்கத்தில் பால் விற்றுட்டீங்கன்னா உங்களால் கம்பெனிக்கு சப்ளை பண்ண முடியாது. உங்கள் அக்கௌண்ட்டுக்கு ரெகுலராக பணம் கிரெடிட் ஆகாது. இது வந்து நீங்கள் முதல் மாடு வாங்கினதுக்கு அப்புறம் செக் பண்ணி பார்ப்பாங்க. அப்படி உங்களுக்கு சரியாக கிரெடிட் ஆகலைன்னா ரெண்டாவது மாடு வாங்குறதுக்கு Loan தரமாட்டாங்க. உங்கள் பால் காசு அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகலைன்னா உங்களால் லோனோடைய டியூ கட்ட முடியாது. இதனால சிபில் ஸ்கோர் உங்களுக்கு டவுன் ஆகிடும். வேற எங்கேயுமே உங்களால் கடன் வாங்க முடியாது. ஒரு சிலர் நினைக்கிற மாதிரி Loan தள்ளுபடி ஆகும்னு நினைக்காதீங்க. இப்போல்லாம் அந்த மாதிரி நடக்காது. அடுத்து வட்டி விகிதம் எவ்வளோன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீயா நானா ப்ரோக்ராமை கொஞ்சம் பார்த்துட்டு வந்துடலாம்.
என்ன Loan மட்டும் வாங்கவே கூடாது உங்க அனுபவத்திலேருந்து சொல்லுங்க.
இருக்கிற லோன்லேயே ஃபர்ஸ்ட் Loan அப்படிங்கிறது ஹவுசிங் Loan.
ஹவுசிங் லோனு வாங்கவே கூடாதுன்னு சொல்கிறாரு. ஆனால் அதுக்கு எவ்வளோ வட்டின்னு பாருங்களேன்.
ஒரு மாத வட்டி எவ்வளோ ஆகும் தெரியுமா?
சார் 9.5% சொன்னாங்க.
ஒரு மாத வட்டி எவ்வளோ ஆகும் தெரியுமா?
சார் 9.5% சொன்னாங்க.
இவர் 9.5% சொல்கிறாரு.
ஒரு மாதம்.
ஆனால் Mudra லோனுடைய வட்டி எவ்வளோன்னு பார்க்கலாம். இது நபார்டுடைய சர்க்குலரு. ஒரு ஆதாரத்துக்காக இதை நான் காட்டுறேன். இதில் இன்ட்ரெஸ்ட் ரேட் பாருங்க, 12% கொடுத்துருக்கு. இது பேங்க் ஆஃப் பரோடாவோட இஎம்ஐ கால்குலேட்டரு. இதில் 12% போட்டிங்கன்னா ஒரு லட்சத்துக்கு 12% 2,224 ரூபாய் வருது. இது ஸ்டேட் பேங்கோட இஎம்ஐ கால்குலேட்டரு. இதில் 11.5% சொல்லி போட்டு பார்ப்போம். இதுலேயும் கிட்டத்தட்ட 2,204 ரூபாய் வருது. நீங்கள் மொத்தமாக 32,000 வட்டி மட்டுமே கட்டியிருப்பீங்க. லோனுடைய இஎம்ஐயை எப்படின்னா முதல்ல வட்டி தான் உங்களுக்கு அதிகமாக போகும், அசல் கம்மியாக தான் போகும். அப்புறம் அப்புறமா தான் உங்களுக்கு அசலில் கழிஞ்சிட்டே வரும். நீங்கள் ரெகுலராக கட்டிட்டு வந்தாலும் 45 மாதம் கட்டும்போது 1 லட்ச ரூபாய் கட்டிட்டேன், அதனால என்னோட மானிய காசு தாங்கன்னு சொல்லி கேட்டிங்கன்னா அது உங்களுக்கு தரமாட்டாங்க. இன்னமும் ஒரு 32,000 உங்களுக்கு பேலன்ஸ் இருக்கும். ஒருவேளை மானிய தொகை போட்டு கழிச்சாலுமே நீங்கள் மேலும் ஒரு 10,000 கட்ட வேண்டியதாக தான் இருக்கும். இந்த லோனுக்கு என்னென்ன ஆவணம் தேவைன்றதை சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. Mudra லோனோட அப்ளிகேஷனு இது டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதுக்கப்புறம் ஆதார் கார்டு, பேன் கார்டு, ஜாதி சான்றிதழ், நிலத்தோட பட்டா சிட்டா, மாட்டு கொட்டகையோட வரைபடம், அப்புறம் பால் நிறுவனத்திற்கிட்டேருந்து நீங்கள் வாங்கின அக்ரிமெண்ட்டு, அப்புறம் கால்நடை மருத்துவர் கொடுத்த சான்றிதழ், மாடு விற்கிறவர்கிட்ட இருந்து லெட்டரு, அப்புறம் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டு ஆடிட்டர்கிட்ட இருந்து, அதுக்கப்புறம் மார்ஜின் தொகை ஒரு 10% கொடுக்கணும். இதுக்கான ஆதாரத்தை காட்டுறேன் பார்த்துக்கோங்க. காப்பீட்டு தொகை வேற கட்டணும். அதுக்கப்புறம் ப்ராசஸிங் சார்ஜும் இருக்குது. இதுவே உங்களுக்கு 21,500 ரூபாய் போயிடுது.
இது எல்லாத்துக்கும் GST வேறு இருக்குது. இதெல்லாம் ஸ்டேட் பேங்க்கோட வெப்சைட்லேயே கொடுத்துருக்காங்க, நீங்கள் பாஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. முத்ரா லோனுடைய சைட்டில் உங்களுக்கு காட்டுறேன். இதில் ப்ராசஸிங் அப்ஃப்ரண்ட்டுன்ற ஒரு வேர்டு போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? அப்படின்னா என்னென்னா முன்னாடியே நீங்கள் வந்து பணத்தை கட்டணும்னு அர்த்தம். இது இல்லாமல் கிரெடிட் கேரண்டி, ரிஸ்க் ப்ரீமியம் வேறு நீங்கள் சேர்த்து கட்டணும். அது எதுக்குன்னா எல்லா லோனுக்குமே நீங்கள் செக்யூரிட்டி தரணும், அதுக்கு அட்வொகேட் கிட்ட லீகல் ஒப்பீனியன் வாங்கணும், இன்ஜினியர் ரிப்போர்ட் வாங்கணும். இதெல்லாம் இந்த லோனுக்கு நீங்கள் தர தேவையில்லை அப்படின்றதுனால தான் நீங்கள் ப்ரீமியம் அமௌண்ட்டு கட்டுறீங்க. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, Loan நீங்கள் தான் வாங்குறீங்க, ஆனால் ஒரு பணமும் உங்கள் கைக்கு வராது. மாடு விற்கிறவர் கைக்கு தான் போகும். மானியமும் Loan அக்கௌண்ட்டில் தான் டெபாசிட் ஆகும்.
திருப்பி கட்ட போகிற அமௌண்ட்டை போஸ்ட் ஆஃபீஸ் சேவிங்ஸில் போட்டோம்னா 9.75% வருது.
ஓகே.
அந்த இன்ட்ரெஸ்ட்டை மாதம் மாதம் வாங்கி வந்தாலே நமக்கு பெனிஃபிட்.
இப்போ இவர் சொல்கிற மாதிரி பேங்க் லோனுக்கு ஆகுற செலவை நீங்களே வச்சு வாங்குனீங்கன்னா என்ன ஆகும்னு பார்க்கலாம். பேங்க் செலவுக்கு வந்து ஒரு 22,000 ஆகுது, வட்டி மட்டும் ஒரு 32,000 ஆகுது, மற்ற இதர செலவுகள் ஒரு 6,000 வச்சிங்கன்னா கூட இதுவே உங்களுக்கு வந்து 60,000 ஆகுது. இந்த அமௌண்ட் வச்சு நீங்களாவே ஒரு மாடு வாங்கிடலாம். ஒரு மாடு 10 லிட்டருக்கு பால் கறந்தா கூட உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு 12,000 ரூபாய் பால் காசு வரும். அதில் 2,000 ரூபாய் நீங்கள் செலவு பண்ணால் கூட 10,000 ரூபாய் 6 மாதம் நீங்கள் சேர்த்து வச்சிங்கன்னா இன்னொரு மாடு நீங்களாவே வாங்கிடலாம். லோனுக்கு செலவு பண்ணுற இந்த அமௌண்ட்டை வச்சு நீங்களே மாடு வாங்கி நீங்களே வளர்த்தீங்கன்னா கூட எந்த EMI வட்டி எதுவும் கட்ட வேண்டாம். மொத்த பணமும் உங்களுக்கு தான். கடன் பிரச்சனை எதுவும் உங்களுக்கு இருக்காது. மொத்தமே உங்களுக்கு லாபம் தான். இதுதான் அந்த நீயா நானா ப்ரோக்ராம்ல அவர் சொல்றாரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும்னு நினைக்கிறேன். ஒருவேளை நீங்க கடன் வாங்கியிருந்தீங்கன்னா நீங்க என்ன மாதிரியான அனுபவங்கள்லாம் அனுபவிச்சிருக்கீங்க அப்படிங்கிறதையும் நீங்க எங்களுக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறோம். ஒருவேளை உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது Loan வாங்குறதா இருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.